Raasi varmalayத்திலிருந்து மருத்துவர் ராஜலிதா. இன்னைக்கு நான் ஓட்டு போட்டேன். நீங்க ஓட்டு போட்டீங்களா? இது ஏன்னா நம்மளுடைய ஜனநாயக கடமை, அதனால அனைவரும் போய் ஓட்டு போட்டுருங்க. இன்னைக்கு நம்ம அதாவது IBS பத்தி பார்க்க போறோம். IRRITABLE BOWEL SYNDROME. இது இப்ப நிறைய பேருக்கு வந்துருச்சு. என்கிட்ட வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு வந்திருக்கான்னு உங்களுக்கு எப்படி நீங்க பாத்துக்கிறது அப்படின்னா ஒரு சின்ன சின்ன அறிகுறிகள் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா இதற்கு பேரு இரைப்பையில குடல் அலர்ஜி நோய் இதுக்கு பேரு, சரிங்களா? இது எப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க உணவு உண்ட உடனே மலம் கழிக்கணும் போல இருக்கும். உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகளா இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க சாப்பிட்டு முடித்த உடனே, உணவு உட்கொண்ட உடனே உங்களுக்கு ஒரு விதமான வலி ஏற்படும், அல்லது உங்களுக்கு உடனே பாத்ரூம் போகணும் போல இருக்கும், diarrhea மாதிரி போகும், அதாவது வந்து வயிற்றுப்போக்கு போகும், அல்லது மலச்சிக்கலா இருக்கும், அல்லது உள்ளுக்குள்ள வந்து குடலுக்குள்ள ஏதோ ஒண்ணு மிதக்கிற மாதிரியே உங்களுக்கு இருக்கும். இப்படி எல்லாம் இருந்தால் கண்டிப்பா இது வந்து IRRITABLE BOWEL SYNDROME, அதாவது வந்து IBS சொல்லுவாங்க. இதுக்கு எங்களுடைய ராசி வர்மாலயத்துல எளிமையான சிகிச்சை இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய முழங்கை மடிப்பு இருக்கு பாத்தீங்களா, இதுல இந்த ஓரத்துல பாத்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் இதை பிடிச்சி இப்படி பிரஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா போதும். அருமையான பாயிண்ட். இதுக்கு வந்து அக்குபஞ்சர்ல ஹெச் த்ரீன்னு சொல்லுவாங்க. இதை நீங்க இப்படி டெய்லி நீங்க சாப்பிடுற உணவு உட்கொள்வதற்கு முன்னாடி ஒரு மூணு நிமிஷம் இப்படி பிடிச்சு ஒரு ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டே இருங்க. இதை முடிச்சு நீங்க போய் சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு தொந்தரவுகளே உங்களுக்கு வராது. இது வந்து அற்புதமான சிகிச்சை. இதை அனைவரும் பயன்பெறுங்க. இந்த மாதிரி நான் உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸா தர்றேன். கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணணும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு சொல்லுங்க. எல்லாருமே ஆரோக்கியமா இருப்போம். ஹாஸ்பிட்டலுக்கு போகாம இருந்து ஒரு ஆரோக்கியமா இருந்தோம்னாவே நம்மளுக்கு வந்து ஒரு மன நிம்மதி கிடைக்கும் இல்லைங்களா? அதனால அனைவரும் ஆரோக்கியமா இருப்போம். ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.